இப்போ சிலர் வந்து கூன் போடுவாங்க. கூன் போட்டுக்கிட்டு முதுகு வளைஞ்சிருக்கும். முதுகு வளைஞ்சு உட்காரும்போது முதுகு வளைஞ்சு தான் உட்காருவாங்க. ஒரு வண்டியில் போகும்போது, டூ வீலர் ஓட்டும் போது முதுகு வளைஞ்சிருக்கும். அவங்களால நிமிர்ந்து உட்கார்றதுக்கு அவங்களால முடியாது. அவங்க முதுகு வந்து வளைஞ்சு தான் இருக்கும். முடியாதுன்னு கிடையாது, அவங்களால இருக்குன்னு முடியும், ஆனாலும் முடியாது. நிமிர்ந்து உட்கார முடியும், ஆனால் இயல்பாகவே அவங்களுக்கு அந்த முதுகு வளைய ஆரம்பிச்சிடும். வளைஞ்சு தான் உட்காருவாங்க. ஒரு வாகனத்தில் போகும்போது வளைஞ்சு தான் அந்த முதுகு வளைஞ்சு தான் இருக்கும். காரணம் என்னென்னா, இது காரணம் வந்து முதுகெலும்பில் வலிமை இல்லை, முதுகெலும்பில் வலிமை இல்லை, இடுப்பெலும்பிலும் வலிமை இல்லை. அதுதான் ஒரு காரணமாக இருக்குது. அப்போ அதுக்கு நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யணும். இடுப்பெலும்புக்கு பயிர் வலிமை தருகிற பயிற்சிகளை செய்ய வேண்டும். அது மாதிரி முதுகெலும்புக்கு வலிமை தருகிற பயிற்சிகளை செய்தால் அந்த இயல்பாகவே அந்த முதுகு நேராகிடும். நேராக நேராக உட்கார ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு எங்கே உட்கார்ந்தாலும் சரி, ஏதாவது டூ வீலர் ஓட்டும் போதும் சரி, சாதாரணமாக வீட்டில் எங்கே உட்கார்ந்தாலும் சரி, முதுகெலும்பு முதுகு வளையாது. அந்த முதுகில் வலிமை இல்லாதனால தான் முதுகெலும்பில் வலிமை இல்லை, இடுப்பெலும்பில் வலிமை இல்லை. அதனால தான் அவங்க முதுகு வளையுது. அது அவங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கும். ஏன் நம்ம இந்த மாதிரி அசிங்கமாக இருக்கும், பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். முதுகு அந்த மாதிரி வில்லு மாதிரி வளையும் போது, ஒரு வண்டியில் போகும்போது கூன் போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டும் போது அப்படி ஓட்டுறவங்களுக்கு சௌகரியமாக இருக்கிற மாதிரி தோணும். மற்றவங்களுக்காக நாம் வந்து நிமிர்ந்து நடக்கணுமா? இயல்பாகவே இருந்துன்னா பரவாயில்ல, கேள்விக்குறியாக இருக்கும். மற்றவங்களாம் எப்படி நிமிர்ந்தே போகிறாங்க, வண்டி வண்டியில் போகும்போது நிமிர்ந்தே போகிறாங்க, நிமி அந்த இது கேள்விக்குறியாகவே இருக்கும். உட்காரும்போது எப்படி முதுகு வளையாமல் உட்கார்றாங்க, ஆச்சரியமாக இருக்கே, நமக்கு ஏன் அது வரமாட்டேங்குதுன்னு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். பிறருக்கு இயல்பாக இருக்கிற ஒரு விஷயம் நமக்கு ஏன் வரமாட்டேங்குது, இயல்பாக இருந்தால் மட்டும்தான் அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது காரணம் என்னென்னா, இடுப்பு எலும்பில் வலிமை இல்லை, முதுகெலும்பில் வலிமை இல்லை. அந்த வலிமையை நம்ம எப்படி பெறணும்னா உடற்பயிற்சி மூலமாக அதை சாத்தியப்படுத்தி விடலாம். இடுப்பெலும்புக்கு வலிமை தருகிற உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். அது மாதிரி முதுகெலும்புக்கு வலிமை தருகிற உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். அப்படி அப்படிப்பட்ட பயிற்சி எதுவாக இருக்கும் அப்படின்னா, கீழே ஒரு ஒரு ஜிம்மில் போயிட்டு எடையை தூக்குகிற பயிற்சி இருக்குல்ல, குனிந்து குனிந்து ஒரு எடையை தூக்கி நிமிர்ந்து பின் மீண்டும் குனிந்து தரையில் தரையில் வைத்துவிட்டு மீண்டும் தூக்க வேண்டும். ஒரு எடை, ஒரு இருபது கிலோ எடையை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தரையில் இருக்கணும் இருபது கிலோ எடை. அதை வந்து என்ன பண்ணணும், எடைன்னா என்ன, கம்பி வச்சுட்டு ஒரு கம்பி இரு பக்கம் இரு பக்கமும் ஒரு பக்கம் பத்து கிலோ, இன்னொரு பக்கம் பத்து கிலோ. அப்போ அந்த கம்பி தரையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பியை நீங்கள் தூக்கிட்டு அதை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கணும். அப்புறம் நின்றுட்டு இருக்க நீங்கள் வந்து குனிஞ்சு தரையில் இருக்கிற அந்த கம்பியை தூக்கிட்டு ஒரு தோளுக்கு மேலே கொண்டு வந்துட்டு திரும்பவும் தரையில் வைக்கணும். திரும்பவும் தோ குனிஞ்சு அதை தூக்கி தோளுக்கு மேலே நிமிர்ந்து கோ தோளுக்கு மேலே கொண்டு வந்துட்டு திரும்பவும் தரையில் வைக்கணும். திரும்ப அதை வந்து தரையிலேருந்து எடுத்து தோளுக்கு மேலே கொண்டு வந்துட்டு குனிஞ்சு எடுத்துகிட்டு திரும்ப திரும்ப தரையில் வைக்கணும். இதன் மூலம் வந்து அந்த முதுகெலும்புக்கும் இடுப்பெலும்புக்கும் நல்ல ஒரு பயிற்சி கிடைக்கும்.
அப்புறம் படுத்துட்டு அப்படியே எழுந்திருப்பது, படுத்து காலெலாம் வந்து படுக்க மேலே இருக்கணும், முதுகை மட்டும் நம்ம நிமிர்ந்து பாத் நிமிர்ந்து பார்த்துட்டு திரும்ப படுத்துக்க, அந்த மாதிரி இடுப்பெலும்புக்கு பயிற்சி கொடுக்கணும். இடுப்பெலும்புக்கு பயிற்சி கொடுத்துட்டா நிமிர்ந்து உட்கார்வது, நிமிர்ந்து நடப்பது, நிமிர்ந்து வாகனங்களில் பயணிப்பது, இந்த நடைமுறை வந்துவிடும். இடுப்பெலும்புக்கும் முதுகெலும்புக்கும் நம்ம பயிற்சி கொடுக்கணும். ஏன்னா இதை வந்து நம்ம சாதாரண விஷயமா எடுத்துக்கூடாது. ஏன்னா சிலருக்கு வயசாயிடுச்சுன்னா அப்புறம் முதுகு வளைஞ்சிரும், நிமிர்ந்தே உட்கார முடியாது. வயசாயிடுச்சுனாக்கா வளைஞ்ச மேனிக்கே அந்த முதுகு ஆகிடும், அது அப்புறம் அதை மாற்றவே முடியாது. அதனால் இப்போவே இளம் வயதுலேயே வந்து அந்த பயிற்சி, இளம் வயது எந்த ஒரு வயசுலேயும் இந்த பயிற்சி செய்யலாம். இந்த முதுகெலும்புக்கும் இடுப்பெலும்புக்கும் நம்ம பயிற்சி கொடுக்கணும். பயிற்சி கொடுத்தா நம்ம நிம் நிமிர்ந்து உட்கார்கிற, நிமிர்ந்து பயணிக்கிற, நிமிர்ந்து ஒரு இருசக்கர வாகனத்தில் போகும்போது நிமிர்ந்து போகிற, எங்கே உட்கார்ந்தாலும் நிமிர்ந்து உட்காருவோம். அது உளவியல் ரீதியாகவும் நமக்கு ஒரு தன்னம்பிக்கை தரும். ரொம்ப குனிஞ்சு உட்கார்றோம், நம்பிக்கை இல்லைன்னு தான் அர்த்தம். நிமிர்ந்து நடப்பதில், நிமிர்ந்து உட்கார்வதில் நமக்கு நம்பிக்கை இல்லை, நிமிர்ந்து வாழ்வதில் நமக்கு ஒரு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். குனிஞ்சு அந்த தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அதனால் தலை நிமிர்ந்து நடக்கணும், முதுகு வளையாமல் நேராக நடக்கணும், நேராக உட்காரணும். அப்படின்னா இடுப்பெலும்புக்கும் முதுகெலும்புக்கும் நம்ம பயிற்சி கொடுக்கணும். பொதுவாக உடற்பயிற்சி பண்ணிட்டாலே போதுமானது. உடற்பயிற்சி பண்ணுற வழக்கம் வந்துட்டாலே அதில் இந்த முதுகெலும்புக்கும் இடுப்பெலும்புக்கும் பயிற்சி தருகிற உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். அது உங்களுக்கு ஒரு நிமிர்வை தரும். வாழ்க்கையில் நீங்கள் நிமிர்ந்து நிற்பீங்க, நிமிர்ந்து நிற்பீங்க, நிமிர்ந்து நடப்பீங்க, நிமிர்ந்து உட்காருவீங்க. அந்த நிமிர்வு என்பது அது ஒரு உடற்பயிற்சி. அந்த உடற்பயிற்சினால் மட்டும்தான் அது சாத்தியம். இடுப்புக்கும் நீங்கள் முதுகெலும்புக்கும் தருகிற உடற்பயிற்சினால் மட்டும்தான் நிமிர்ந்து நடக்கிற அந்த பயிற்சி ரொம்ப ஈஸி தான் அது. அந்த எடையை தூக்கணும். கீழே ஒரு இருபது கிலோ ஒரு கம்பியில் ஒரு பக்கம் பத்து கிலோ, இன்னொரு பக்கம் பத்து கிலோ, அது தரையில் இருக்கணும். அந்த கம்பியை தூக்கிட்டு நீங்கள் வந்து நிமிர்ந்து நிமிர்ந்து தோளுக்கு மேலே கொண்டு வந்துட்டு திரும்பவும் தரையில் வச்சுட்டு குனிந்து தரையில் இருக்கிறத எடுத்து மீண்டும் நிமிர்ந்து முதுகில் வச்சு திரும்ப தரையில் வச்சு அந்த மாதிரி ஒரு பயிற்சி ஒரு பத்து வாட்டி பண்ணிங்கன்னா, தினமும் இருபது வாட்டி பண்ணிங்கன்னா இடுப்புக்கும் முதுகெலும்புக்கும் சேர்த்து அந்த பயிற்சி கிடைக்கும். அந்த பயிற்சிக்கு பேர் சொல்ல தெரில எனக்கு. அந்த பயிற்சியை பண்ணிங்கன்னா, எனக்கு கூட அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது, ரொம்ப நாள் பெரிய கேள்விக்குறியாகவே இருந்தது. இதுக்கு என்ன என்ன தீர்வு? நம்மளால் செயற்கையாக வந்து நிமிர்ந்து உட்கார்றது, நிமிர்ந்து பயணிப்பது, அதெல்லாம் செயற்கையாக சாத்தியம் கிடையாது. இயற்கையாகவே இயல்பாகவே நமக்கு இருக்கணும். நி நிமிர்ந்து தான் உட்காரணும்னு நினச்சிக்கிட்டு நிமிர்ந்து போகக்கூடாது. அது இயல்பாகவே நாம் நிமிர்ந்து நடக்கணும், நிமிர்ந்து நிற்கணும். முதுகெலும்புக்கு வளையிற தன்மை இருக்குது, வளைந்து நிமிர்கிற தன்மை இருக்குது. ஆனாலும் அது வந்து நிமிர்ந்து நிற்பதற்கே ஆசைப்பட வேண்டும்.
வளைவு என்பது ஒரு தேவைக்கு பயன்படுத்திக்க வேண்டியதான். நிமிர்ந்து நிற்பதற்கும் நிமிர்ந்து நடப்பதற்கும் நிமிர்ந்து உட்கார்வதற்கும் ஆசைப்பட வேண்டும். அது இயல்பாகவே இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அந்த குனிந்து அந்த இடுப்பு இடுப்புக்கு பயிற்சி தருகிற பயிற்சியை செய்யணும். அது இடுப்பெலும்புக்கு பயிற்சி இடு இடுப்பெலும்புக்கு வலிமை தருகிற பயிற்சி உடற்பயிற்சியை செய்யணும். அது மாதிரி முதுகெலும்புக்கு வலிமை தருகிற உடற்பயிற்சியை நாம் செய்ய வேண்டும். அதை செய்தால் நம்ம நிமிர்ந்து நடப்போம், நிமிர்ந்து நிற்போம், நிமிர்ந்து உட்காருவோம். நமது அசைவுகளில் நமது உழைப்பில் ஒரு நிமிர்வு ஏற்படும். அந்த நிமிர்வு இருந்தால் தான் உடல் உறுதியடையும். உடல் உறுதி இல்லாமல் போகிறதுக்கு அந்த நிமிர்வு இல்லாததும் ஒரு காரணமாக இருக்குது. அதனால் நம்ம நிமிர்ந்து நடக்கணும். ஒரு நிமிர்வுங்கிறது உடம்புல எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு நமது உடல் உடல் வந்து உறுதியடையும். நாம் உடல் உழைப்பில் ஈடுபட்டால் அது உடலின் தசைகளுக்கு நேரடியாக போய் சேரும். ரொம்ப குனிஞ்சு உட்கார்றது, குனிஞ்சு நடக்கிறது, குனிஞ்சு நட நிற்பது, இதெல்லாம் வந்து நம்ம நம்முடைய உடல் உழைப்பை வந்து நம்ம உடம்புக்கு உறுதியை தராது, உறுதியை தராமல் போய்விடும். அதனால் நிமிர்ந்து நடக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இடுப்பெலும்புக்கும் முதுகெலும்புக்கும் தே கொடுக்கப்படுகிற அந்த பயிற்சியை செய்ய வேண்டும்.